எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிறைய பேர் பாருங்களேன், நான் சாமியை கும்பிட்றேன், ஆனா எனக்கு ஒண்ணுமே செய்யல, நான் அப்படி வேண்டுறேன் இப்படி வேண்டுறேன், அங்க பிரச்சனை பண்றேன், நடந்து போறேன், நான் முந்நூறு கிலோமீட்டர் நடந்து போனேன் எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனா எதுவுமே நான் சரியா எனக்கு நடக்கல சொல்றவங்க இருக்காங்க. அது உண்மைதான் ஒரு சிலருக்கு, சரிங்களா? என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன கதை. அதுக்கு முன்னாடி ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா விவசாயம் பண்றவங்க. அதாவது துளி கூட அந்த ரெஸ்ட்டுங்கிறது அந்த நைட்டு இருட்டு ஆயிடுச்சுன்னா மட்டும்தான் ரெஸ்ட், மற்ற நேரம்லாம் பயங்கர ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க, நல்ல பயங்கரமான ஒர்க். இவங்க என்ன பண்றாங்கன்னா தொடர்ச்சியா நஷ்டமாயிட்டே வருது அந்த விவசாயத்துல. இவங்க என்ன பண்றாங்க, என்னடா இது இவ்வளவு நஷ்டமாயிட்டே இருக்கே, என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அப்போ ஒருத்தர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி புதையல் இருக்குது, மேலே மலை மேலே ஏறினீங்கன்னா புதையல் கிடைக்கும் அப்படின்னு அவர் ஒரு சொல்றாரு. மரகத பூன்னு இருக்கு, இந்த மாதிரி ஒரு பச்சையும் ஊதாவும் கலந்த கலர்ல இருக்கும், அந்த பூ எங்க இருக்கோ அந்த இடத்துக்கிட்ட புதையல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே இவங்களுக்கு ஒரு ஆசை, சரி விவசாயம் எல்லாம் நஷ்டமாயிருச்சு, சரி நம்ம போய் அதுக்கான முயற்சிகளை பண்ணுவோம் அப்படின்னு புதையலை தேடி போறாங்க அண்ணனும் தம்பியும். போறாங்க. அதே மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் கடந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி மரகத பூ இருக்கு, சரிங்களா? அதை போய் பார்க்குறாங்க. அதே மாதிரி ஊதா கலரும் பச்சை கலரும் கலந்த மாதிரி ஒரு அற்புதமான கலர்ல ஜொலிக்குது, சரிங்களா? இவர் என்ன பண்றாங்க, போயிட்டு ஆஹ் குழியை தோன்றாங்க தோன்றாங்க, பத்து அடி தோண்டியாச்சு, இன்னும் ஒன்னையும் காணோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேவதை அந்த இடத்துல தோன்றாங்க. அந்த தோன்றி, என்னப்பா என்னப்பா உங்களுக்கு ஏன் என்ன பிரச்சனை, என்ன அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லைங்க தேவதையே, நான் இந்த மாதிரி விவசாயம் ரொம்ப கடுமையான உழைப்பாளி, நாங்கள் எங்களுக்கு இப்போ தொடர்ச்சியாக நஷ்டமாயிட்டே இருந்ததுனால ஒரு ஐயா சொன்னார், அதை நம்பி நாங்கள் வந்தோம். அதான் கொஞ்சம் ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிச்சுன்னா நாங்கள் கொஞ்சம் முன்னேறிடுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா அவருங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டையை கொடுத்து எடுத்துகிட்டு போப்பா. உடனே அண்ணன் என்ன பண்ணா டக்குன்னு மூட்டையை அவுத்து பார்க்கறான், உள்ள வெறும் கறிக்கட்டை. இது என்னடா இது, இந்த அம்மா வெறும் கறிக்கட்டையை கொடுத்து விட்டுருச்சு, இது என்ன அப்படி பண்ணிருச்சே இந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்றான். ஆனால் தம்பி என்ன பண்றான், இங்கே பாருண்ணே தெய்வம் கொடுத்துருக்கு, ஏதாவது ஒன்று இருக்கும் அதுல, சரியா? கறிக்கட்டையா கறிக்கட்டையை கொடுப்பாங்களா எந்த தெய்வமாவது இப்படி வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, இந்த கறிக்கட்டையை தூக்கிட்டு போன்னு சொல்லுவாங்களா? அதுல ஏதாவது ஒன்று இருக்கும்னே, நம்ம எடுத்துட்டு போகலாம். இங்க பாருடா, நான் எதுவும் தூக்க மாட்டேன், எதுவும் எடுத்துட்டு போக மாட்டேன், நீ வேணா எடுத்துட்டு வா, என்னமோ பண்ணிக்க, எனக்கு வேணாம், நான் வேணா கூட வரேன், வா போலாம். அவன் பாவம் தம்பியே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வரான். தூக்கிட்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இடையில கொள்ளையர்கள் வந்து வந்துடுறாங்க. அப்போ அந்த கொள்ளையர்கள் வந்து வந்து பிரிச்சு பார்த்தா உள்ள வெறும் கறி கறிக்கட்டை தான் இருக்கு. ரெண்டு அடி அடிச்சு அமுச்சு விட்டாங்க. இவனு அப்பயும் தூக்கி அப்பயும் அண்ணன் சொல்றான், டேய் கொள்ளையங்களே வேணான்ட்டு போயிட்டானுங்கடா, இப்பயாவது நான் சொல்றதை கேள்றாங்கன்னா. இல்லைண்ணே தெய்வம் கொடுத்துருக்கு, ஏதாவது இருக்குண்ணே பார்ப்பனே.
வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து பார்த்தா எல்லாம் வைரக்கல்லா மின்னுது. சரிங்களா? இது மாதிரிதான் உங்களுக்கு தெய்வம் கொடுக்கும். நம்ம அந்த வைரக்கல்லை தான் பார்க்குறோம், ஃபோக்கஸ் பண்ற மொழிய தெய்வம் கறிக்கட்டையை கொடுத்துருக்கு, ஆனா இது கண்டிப்பா வைரமா மாறும் அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு இல்லை. சரிங்களா? நமக்கு ஒரு காய்ச்சல் கொடுத்துருச்சு, ஒரு உடல் உபாதையை கொடுத்துருச்சு, இல்லை ஏதாவது ஒண்ணு, அதுக்கு அடுத்ததுக்கு நம்ம போக மாட்டோம். அந்த அண்ணன் எப்படி எனக்கு வேணாம் தூக்கி எறிஞ்சிடாம பார்த்தீங்களா, அந்த கண்டிஷன்ல தான் நம்ம இருக்க மொழிய நிச்சயமா இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு இருக்கு அப்படிங்கிற அந்த எண்ணம் நமக்கு இல்லை. சரிங்களா? உங்களுக்கு ஒரு வேலையாகட்டும், இல்லை வேற தொழிலாகட்டும், இல்லை வேற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். சரிங்களா? எடுத்தோடனே உங்களுக்கு கொடுக்காது. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, லாட்ரி சீட்ல ஏதாவது விழுமா அப்படின்னா அவங்களுக்கு அந்த அமைப்பு இல்லை. நம்ம நான் சொல்லுவேன், நிறைய பேர்த்துக்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், அந்த அமைப்பு இல்லை. அப்படியே விழுந்தாலும் நீங்க ஐநூறுரூவா செலவு பண்ணியிருப்பீங்க, அந்த ஐநூறுரூவாய்க்கு உண்டானது வந்தாலே பெரிய விஷயம்தான், அப்படிதான் இருக்கும். சரிங்களா? வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்ப அந்த வெளிநாட்டுல ஒரு சின்ன சின்னதுக்கு வரும். ஒரு சிலருக்கு மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற மாதிரி ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் வரும் அப்படிமா. அப்ப அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, பாதியில நிப்பாட்டிடுவாங்க. சரிங்களா? அப்ப உங்களுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்படுறீங்க. சரிங்களா? நீங்க அதை வந்து கண்டினியூ பண்ணியிருந்தாலே நீங்க ஒரு பெரிய அளவுக்கு போயிருக்கலாம். ஆனா நம்ம அந்த கண்டினியூ பண்ணாம விட்டதோட விளைவு அந்த அதிர்ஷ்டத்தை விட்டுறோம். வேறு எந்த விஷயமா இருக்கலாம், ஒரு வேலைக்கு போயிருக்கலாம், ஐயா நான் வேலை தாங்க எனக்கு கிடைச்சது, கண்டிப்பா அந்த வேலையை அடுத்த லெவலுக்கு உங்களை கொண்டு போகும். ஆனா நம்ம அது வரைக்கும் இருக்க மாட்டோம். நீங்க அந்த வேலையில நீங்க சரியா வேலை பார்ப்பீங்க, எல்லாமே சரியா நடந்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னா ஓனரே உங்களை பார்ட்னர் ஆக்கி வேற ஒரு இடத்துல அமைச்சு உங்களுக்கு ஒரு இடத்த கொடுத்துருப்பாரு. சரிங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், ஆஹ் நான் வேலைக்காடா வந்தேன், ஏன்டா நமக்கு இதெல்லாம் ஒரு விஷயமாட்டு போயிடும். கடைசியில அதுலயும் நமக்கு தோல்வி அப்படிங்கிறதுல போய் நின்றோம். சரிங்களா? அதனால நீங்க வந்து இதெல்லாம் சரியா நம்ம பண்ணணும். இப்ப நிறைய பேர் இங்க நம்ம வந்து ஹோமம்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். வெளிநாட்டுக்காரங்களுக்கும் இங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த வீடியோஸ்லாம் தொடர்ச்சியா பார்க்கறவங்க தெரியும். சரிங்களா? என்ன அவங்களுக்கு தேவையோ இல்லை என்ன அவங்களுக்கு குறைவா இருக்கோ அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம இங்க ஹோமங்கள் பண்ணி அவங்களுக்கு செய்வோம். ஒவ்வொரு பஞ்சமிலையும் செஞ்சு கொடுப்போம். சரிங்களா? இப்போ வர முடியாதவங்களுக்கு அவங்களுக்கு வீட்டுக்கே அவங்க, அதாவது ஃபாரின்ல இருக்காங்கன்னா ஃபாரின் அவங்க அட்ரஸ்க்கே நம்ம வந்து கொரியர் அனுப்பிச்சிருவோம். அவங்களுக்கு என்ன தேவை, என்ன பண்ணணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து, அதாவது அவங்க ஜாதகப்படி பார்த்து அந்த பலனை வச்சு அவங்களுக்கு வந்து எதனால இந்த கஷ்டம் இருக்கு, என்ன பாவங்கள் பண்ணாங்க, அல்ல அவங்க முன்னோர்களுடைய சாபம், முன்னோர்களுடைய சாபம் தான் நிறைய நிறைய பிரச்சனை. யாரது பார்த்தாலும் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அதுல முன்னோர்களுடைய சாபங்கள் தான் அதிகமா இருக்கும். அவங்களால பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைமைக்கு வர மாதிரி வந்துட்டு கட்டாயம் ஒரு ஓகேடா நம்ம இனிமே அடுத்த வருஷம் நம்ம பெரிய ஆள் ஆயிரும் அப்படின்னு நினைப்பான். அப்பதான் எல்லா பிரச்சனையும் வந்து ஒண்ணு இல்லாம போய் தெருவுல நிற்பான். சரிங்களா? நிறைய பேர் அதுதான் அவங்களுடைய சாபம். சரிங்களா? அந்த சாபத்தோட விளைவு அப்படிதான் அமையும். இப்படியாப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கவங்களுக்கு இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா லகுவாராகி ஆலயம் தொண்ணூத்தி நாலு கரியமாணிக்கம்ங்கிற கிராமத்துல இருக்கு. சமயபுரம் மாரியம்மன் கோயில் பக்கத்துல இருக்கு. சரிங்களா? நீங்க உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா பஞ்சமி அன்னைக்கு வந்து பாருங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வந்து தொலைபேசி மூலமா, அதாவது வாட்ஸ்அப் மூலமாவே நீங்க வந்து உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைக்கலாம். அதுல என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அப்படி இருந்து உங்களுக்கு வந்து தெய்வம், அதாவது அந்த க கறிக்கட்டையா இருக்கு பாத்தீங்களா, அது வைரமாகிறது எப்பன்னு நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? ஒரு சிலருக்கு குறி குறைஞ்ச நாட்கள்ல அது அருமையான ஒரு அதிர்ஷ்டமா மாறும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் அதிக நாட்கள் எடுத்துக்கும். அது என்னன்னு நம்ம பார்க்கணும். சரிங்களா? அதனால ஐயா எனக்கு நான் வந்து எனக்கு தெய்வம் கறிக்கட்டையாவே கொடுத்துருக்கேன், அது வைரம் தான், அது அது உங்க கண்ணுக்கு அப்படிதான் தெரியும். சரிங்களா? அப்புறம் அப்படியே விட்டுருவோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து அந்த மாதிரி தான் போயிடுறாங்க. அந்த இது என்னங்க இது எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு வேற எதுக்கு போயிடுவாங்க. அப்போ போய் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜாப் விட்டு வேற ஜாபுக்கு போவாங்க. நிறைய பிரச்சனை இருக்கு. சரிங்களா? அதனால உங்களுக்கு இதுல ஏதாவது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்க உங்களுடைய அட்ரஸ், என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு உங்களுடைய ஜாதகங்களை முதல்ல அனுப்பிச்சு வைங்க. அதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரியான ஹோமங்கள் பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா பொதுவாக ராகு கேது இருந்தாலோ இல்லை சனி பகவான் சரியில்லைனாலோ, ஒரு சிலருக்கு குரு பகவான் ஏதோ ஒரு இது சரியில்லாதனாலதான், கிரகங்கள் சரியில்லாதனால தான் உங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். நீங்க அந்த மாதிரி இருந்தா நீங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. நம்ம அதை பத்தி பேசுவோம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.